அதிமுகவின் கூட்டல் கணக்கு குறித்து சட்டப்பேரவையில் திமுக அதிமுக உறுப்பினர்கள் இடையே சுவாரஸ்ய விவாதம் நடந்தது. சட்டப்பேரவையில் பேசிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அதிமுக தொண்டர்களை அபகரிக்க முயற்சிகள் நடப்பதாக தெரிவித்தார்.
உங்களுடைய தொண்டர்களுடைய எதிர்காலம், உங்களுடைய அனுதாபிகளுடைய எதிர்காலத்தை எல்லாம் காலத்திலே நீர்த்து போக செய்யக்கூடிய அளவிற்கு சாணக்கிய தந்திரத்தோடு இந்த கணக்குகளை சிலர் எங்கோ உட்கார்ந்து போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
தொடர்ந்து பேசிய தங்கமணி, கூட்டல் கணக்கில் ஏமாற மாட்டோம், தெளிவாகவே இருக்கிறோம் என்றார். பின்னர் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கூட்டல் கணக்கில் ஏமாறாமல் இருந்தால் வாழ்த்துக்கள் என்றார்.
மாண்புமிகு உறுப்பினர் தங்கமணி அவர்கள் நாங்கள் கூட்டக்கணக்கில் ஏமாற மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். ஏமாறாமல் இருந்தால் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இதனால் பேரவையில் சிரிப்பலை எழுந்தது. கூட்டல் கணக்கில் ஏமாறாமல் இருந்தால் வாழ்த்துக்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறிய நிலையில் தங்களை பற்றி திமுக கவலைப்பட வேண்டாம் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
பட்ஜெட் கணக்கை சரியா செயல்படுத்துங்க. எங்க கணக்கு நாங்க பாத்துக்கிறோம். எங்க கணக்கு நாங்க எப்படி பார்ப்போம் எங்களுக்கு தெரியும். எங்கள் மீது நீங்கள் கரிசனம் காட்ட தேவையில்லை, புரியுங்களா? எங்கள் கணக்கை நாங்க பார்த்துக்கிறோம். அது எப்படி பார்க்கணும் எங்களுக்கு தெரியும்.
எதிரணிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விடுவார்களோ என்ற பதற்றத்தில்தான் திமுக மற்றவர்களின் கணக்கை பற்றி பேசுவதாக பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணி கணக்குகள் அப்படின்னு வருகின்ற பொழுது அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பதற்றம் என்பது எதனால வருது? எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒருவேளை ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பு இருந்தா நம்ம கணக்கு தப்பா போகுமோ அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க மத்தவங்களோட கணக்கை பத்தி இப்ப அதிகமா கவலைப்பட்டுட்டு இருக்காங்க.
கணக்கு போட முடியாத நிலையில் திமுக இருப்பதாகவும் வானதி சீனிவாசன் விமர்சித்தார்.
தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக தமிழ்நாடு அரசு நடத்தும் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தை கண்டித்து தமிழக பாஜக சார்பில் கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படும் என்று அண்ணாமலை அறிவித்துள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், தமிழகத்தில் ஊழல், படுகொலைகள், பாலியல் குற்றங்கள் தொடர்வதாகவும் அதனை மடைமாற்ற தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தை கையில் எடுத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தமிழ்நாடு அரசின் கூட்டத்தை கண்டித்து காலை பத்து மணிக்கு பாஜக தொண்டர்கள் அவரவர் வீடுகளில் கருப்பு கொடி போராட்டம் நடத்துவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இதனிடையே சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாடு பாதிக்கப்படாது என மத்திய அரசு தெரிவித்துவிட்ட நிலையில் மீண்டும் மீண்டும் மாநில அரசு பொய் கூறுவதாக விமர்சித்தார்.
தொகுதி மறுசீரமைப்புல தமிழ்நாடு பாதிக்கப்படாதுன்னு சொல்றோம், பாதிக்கப்படும்னு சொல்றாரு முதலமைச்சர். டெய்லி ஒரு ஷூட்டிங் போட்டு டெய்லி இன்னைக்கு காலையில நேத்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு, எட்டு தொகுதி குறையும், குறையாதுன்னு நாங்க சொல்றோம்.
நெல்லையில் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி கொலை வழக்கு விவகாரத்தில் மாநிலத்தின் சட்ட ஒழுங்கை முதலமைச்சர் முறையாக வழிநடத்த வேண்டும் என்றும் தமிழிசை கேட்டுக் கொண்டார்.
நீலகிரி, கோவை, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது.
தமிழ்நாட்டில் பத்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாட்டில் சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து இதமான சூழல் நிலவியது. சிவகங்கையில் அரை மணி நேரத்திற்கு மேலாக கோடை மழை கொட்டி தீர்த்தது. கடந்த ஐந்து நாட்களாக வெயில் வாட்டி வதைத்த நிலையில் சுற்றுவட்டார பகுதிகளான வாணியங்குடி, பையூர், காஞ்சிரங்கால், முத்துப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் மழை பொழிந்தது. இதேபோன்று தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் சுற்றுவட்டாரத்தில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பலத்த மழை பெய்தது. முத்தலாபுரம், அயன் ராசாப்பட்டி, மேல நம்பிபுரம், சிந்தலக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழை மண்ணை குளிர்வித்தது. இதேபோல தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் சுற்றுவட்டாரங்களான தரணி நகர், திருமலாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் வெயில் வாட்டி வந்த நிலையில் நேற்று அரை மணி நேரம் கனமழை கொட்டியது. இதனால் வெப்பம் தணிந்து மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் கட்டுக்கட்டாக கணக்கில் வராத பணம் இருந்ததாக தங்கள் குழுவினர் எதையும் பார்க்கவில்லை என்று தீயணைப்புத்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் டெல்லி வீட்டில் கடந்த பதினான்காம் தேதி அவர் வீட்டில் இல்லாத நேரத்தில் தீ விபத்து நேரிட்டது. தீ விபத்து நடந்த இடத்தில் நூறு கோடி இருந்ததாகவும் அதில் பதினோரு கோடி ரூபாய் ரொக்கப்பணம் எரிந்துவிட்டதாகவும் தீயணைப்புத்துறையினர் நீதித்துறை அதிகாரிகளுக்கும் காவலர்களுக்கும் சொன்னதாக தகவல் வெளியானது. ஆனால் தீ விபத்து நேரிட்டது உண்மை என்று கூறியுள்ள அதிகாரி அத்துல் கர்க் தங்கள் குழு பணம் எதையும் பார்க்கவில்லை என்று விளக்கம் அளித்துள்ளார். வீட்டில் பணம் பிடிபட்டது தொடர்பாக கொலீஜியம் அமைப்பு விசாரணை நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் நீதிபதி யஷ்வந்த் வர்மா அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டதாக தகவல் வெளியானது. ஆனால் எந்த பணியிட மாற்றமும் செய்யப்படவில்லை என்று கூறியுள்ள உச்சநீதிமன்றம் பொய்த் தகவல்களை பரப்ப வேண்டாம் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளது.